ஒரே மாதத்துல ஐம்பது லட்சம் ரூபாயை இழந்த, மனைவியை இழந்த, தாயை இழந்த ஒரே மாதத்துக்குள்ள யோபுவை போல எல்லாவற்றையும் இழந்த, என்னோடு ஒருவரும் இல்லை. ஊழியர்கள் எல்லாம் நிந்தித்தார்கள். அநேக விசுவாசிகளை அவமானப்படுத்தினார்கள். என்னை பார்க்கும்போது அவர்கள் கேவலமாக பார்த்தார்கள். அவ்வளவுதான், என்ன இவருடைய ஆட்டம் முடிந்தது, இவருடைய ஊழியம் முடிஞ்சது, இவர் வாழ்க்கை முடிந்தது, இனி இவர் எழும்ப முடியாது என்று சொன்னார்கள். ஆனால் ஆவியானவர் சொன்னார், இப்போதுதான் உன்னுடைய ஊழியம் ஆரம்பம் என்று சொன்னார். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூன்று மாதங்கள்ல நான் தனியில அறையில தேவனை நான் ஆராதித்து துதித்து கொண்டிருந்தேன். தேவ பிரசன்னம் என்னை நிரப்பினது. என் வாழ்க்கை மாறினது. நான் ஆராதிக்க ஆரம்பித்தேன். முதல் முறையாக நான் பாடல்களை பாட ஆரம்பித்தேன். பரிசுத்த ஆவியானவர் சொன்னார், நீ ஆராதிக்க ஆரம்பி. ஆண்டவர்கிட்ட சொன்னப்ப ஆவியானவர் எனக்கு பாடல் பாட வராது என்று சொன்னேன். உனக்கு எது எப்படி வருகிறதோ அப்படி பாடு, அது எனக்கு போதும் என்று சொன்னார். அப்போது ஃபாதர் பெர்க்மன்ஸ் ஐயாவுடைய பாடல்கள் மூன்றே மூன்று பாடல்கள் தான் தினந்தோறும் மணிக்கணக்காக பாட ஆரம்பித்தேன். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாக அந்த பாடல், ராஜா உன் பிரசன்னம் போதும் ஐயா அந்த பாடல், தடைகளை உடைத்தீர் ஐயா என்னை தள்ளாட விடவில்லையே அந்த பாடல். இதை என் வாழ்க்கையில காலையில எழுந்து மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் என் தனியில அறையில நான் ஆராதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த வீடு அறை முழுவதும் தேவ பிரசன்னம் நிரம்பி வழிந்தது, நிரம்பினது. என் அறைக்குள்ள யாராவது வரும்போது, உள்ளே வரும்போதே அவர்கள் என்னை பார்த்த பார்த்தாலே போதும் விழுந்து விடுவார்கள். எனக்கு இது ஆச்சரியமாக இருந்தது. கையை நீட்டினா போதும் விழுந்து விடுவார்கள். இது என்னுடைய ஊழியத்துல முதல் முறை ஒரு அனுபவம். ஒரு முறை நான் சமைத்துக் கொண்டு இருந்தேன், ஆராதனை செய்து கொண்டு. ஒரு சகோதரன் என்னை பார்க்க வந்தார். அவர் பெயர் தீமோத்தேயு.
அவர் உள்ள வரும்போது நான் சமைத்து கொண்டு இருக்கும்போது, பிரதர் இந்த கையை, பிரதர் அங்கு அமருங்கள் என்று சொன்னேன். அதுதான் சொன்னேன். இந்த கையை அவன் நீட்டின போது அந்த சகோதரன் ஒரு ஐந்து அடி தொலைவுல போய் கீழே விழுந்தார். விழுந்த உடனே அவருக்குள்ள இருந்த அசுத்த ஆவி அவரை விட்டு புறப்பட்டு போனது. உடனே எனக்கு தீர்க்க எனக்கு அவர் தீர்க்க தரிசனம் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அப்ப அவர் சொன்ன தீர்க்க தரிசனம், ஐயா உங்க ஊழியம் பத்து வருஷத்துக்குள்ள இன்னும் இந்தியா முழுசும் பரவி போகும். உங்களுடைய துணி அடுக்கடுக்காய் இருக்கு ஐயா, பிளேசருங்க, நான் பார்க்கிறேன். அவர் சொன்ன வார்த்தை. அதற்கு பிறகு என்னிடத்துல அவர் சொன்ன அவர் சொல்லும் போது என்னிடத்துல நல்ல துணி இல்லை, இந்த பிளேசர் கிடையாது. ஆனா அவர் சொன்ன பிறகு நான் விசுவாசித்தேன். அதே போல ஆண்டவர் எனக்கு அநேக பிளேசர்கள் கொடுத்தார், உடைகளை கொடுத்தார். அநேகருக்கு நான் பகிர்ந்து கொடுத்தேன். ஒரு ஷூ ரெண்டு ஷூ கிடையாது, மாதத்துக்கு ஒரு ஷூ கொடுத்தார். நான் எந்த ஊழியராவது பார்க்கும்போது அவர்கள் செருப்பை போட்டுக்கொண்டு வந்தால் அந்த ஷூ புதுசா இருக்கும், கழட்டி கொடுப்பேன், போட்டுக்கோங்க. ஒரு முறை செமினாருக்கு சென்றிருந்தேன். அந்த செமினார்ல சகோதரன் சொன்னான், ஐயா இந்த பிளேசர் நல்லா இருக்கு அப்படின்னு. அவர் ஹிந்தி, ஆப்கா பிளேசர் அச்சா ஹை அப்படின்னு சொன்னார். அந்த பிளேசரை நான் கழட்டி கொடுத்தேன், இந்த வச்சுக்கோங்க. அந்த சகோதரன் அறைக்குள்ள போய் அந்த பிளேசரை போட்டாராம். அதை போடும்போது எனக்கு இது புதிய அனுபவம். அந்த ஆடைக்குள்ள அபிஷேகம் இருக்கிறது என்பதை நான் அப்போதான் உணர்ந்து கொண்டேன். அவர் போடும்போதே தூக்கி எறியப்பட்டார். அவரு என்னிடத்துல ஓடி வர்றாரு, ஐயா அந்த பிளேசர்ல என்ன இருக்குன்னு. ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு. இல்லையா, உங்க பிளேசர் நான் போடும்போது நான் தூக்கி எறியப்பட்டேன். அப்போதுதான் நான் அறிந்து கொண்டேன், நம்முடைய துணியில கூட ஆண்டவர் அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். என் அன்பான பிரியமானவர்களே, நாம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மையா இருக்கும்போது, அவருக்கு நாம் கீழ்ப்படியும் போது அவர் நம்மை பயன்படுத்துவார். அநேகர் இந்த கரங்களில மரித்தோரை எழுப்பியிருக்கிறார். இதுவரை ஆண்டவர் ஐந்து நபர்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். அதற்காக செத்து போன பாடியை கொண்டு வந்து எனக்கு முன்பாக வைக்க வேண்டாம். பரீட்சை பார்க்க கூடாது கர்த்தரை. ஆண்டவர் எல்லாவற்றையும் போய் செத்தவங்களை எல்லாம் உயிரோடு எழுப்பு என்று சொல்லல. சில குறிப்பிட்டதை சொல்வார். அதை மாத்திரம்தான் போய் செய்ய முடியும். கர்த்தர் ஆவியானவர் சொல்றதை மாத்திரம்தான் நாம் செய்ய முடியுமே தவிர, மரித்தவர்களை போய் இயேசு நாமத்துல ஏழு ஏழு என்று சொன்னால் அது ஆண்டவரை அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும். இயேசு கிறிஸ்து ஓமிய சொன்ன வார்த்தை, மரித்தவரை போய் எழுப்புங்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? எபேசியர் இரண்டாம் அதிகாரம், பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடக்கிறவர்கள். அவர் ஆண்டவர் அங்க சொல்கிறார், பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடக்கிறவர்ல போய் எழுப்புங்கள். உயிர் பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து மரித்து கிடக்கிறவர்ல சுவிசேஷத்தின் மூலியமாக எழுப்புங்கள், உயிரடைய பண்ணுங்கள், ரட்சியுங்கள் என்று சொல்றார். ஒரு நல்ல ஊழியர் சார்லஸ் ஆபிரகாம் சார்லஸ் மரித்து போனார். சிலர் அவர்கள் போய் அவரை நான் எழுப்புகிறேன் என்று சொல்லி புறப்பட்டு போனார்கள். அவர்களை போய் ஜெபித்தார்கள், ஒரு பலனும் கிடையாது. ஏன்? ஆவியானவர் சொல்லாததை செய்யும் போது தோல்வி வரும்.